வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. பள்ளி கல்வித்துறை மற்றும் PGTRB, UGTRB, BRTE இந்த எக்ஸாமுக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்துமே நம்ம சேனலில் இலவசமாக வழங்கப்படுகின்றன. ஸோ இதற்கு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இப்போதைய சுச்சுவேஷனில் மெட்டீரியல்கள் அனைத்துமே உங்களுக்கு இலவசமாக பெறணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. பணி நிரந்தரம், பள்ளி கல்வித்துறையில் தூய்மை பணியாளர்களை வலியுறுத்திருக்காங்க. பள்ளி கல்வித்துறை தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. தருமபுரி மாவட்ட பள்ளி கல்வித்துறை தூய்மை பணியாளர்கள் சங்க மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட பொருளாளர் சுப்பு தலைமையில் தருமபுரியில் சனிக்கிழமை நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். தமிழ் மாநில விவசாய தொழிலாளர்கள் சங்க மாநில செயலாளர் ஜே பிரதாபன், AITUC மாநில துணைத் தலைவர் கே மணி ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். கூட்டத்தில் பள்ளி கல்வித்துறை தூய்மை பணியாளர்களுக்கு மாதந்தோறும் 5000 ஊதியம் வழங்கப்பட வேண்டும். மாதந்தோறும் 5ஆம் தேதிக்குள் ஊதியத்தை வழங்க வேண்டும். தமிழக அரசின் ஆணைப்படி 11,848 மாதம் ஊதியம் வழங்க வேண்டும். 10 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு நிரந்தரமாக பணி நியமனத்தை செய்ய வேண்டும். ஜனவரி 7ஆம் தேதி திண்டுக்கல்லில் நடைபெறும் முதல் மாநாட்டில் தருமபுரியிலிருந்து திரளானோர் கலந்து கொள்வது என உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் சங்க நிர்வாகிகள் மனோகரன், மாதையன், செல்வி, மேனகா, மாவட்ட குழு உறுப்பினர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. ஸோ தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டுமே கிடையாது, தமிழகத்தில் அடுத்து ஆசிரியர்களும் பல்வேறு தரப்பட்ட போராட்டங்களை நடத்த போகிறதா அறிவிக்கை விட்டுட்டாங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகளும் தமிழகத்தில் மீண்டும் போராட்டங்களை துவங்க இருக்காங்க. இந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த 149 ஜிஓவை நீக்கிறதுக்கு உண்டான ஆணைகள் எல்லாமே வெளியாகும். நியமன தேர்வு நடக்குமான்றதை பற்றியும் இந்த போராட்டத்தில் நமக்கு கிளியர் கட்டாக தெரிந்துவிடும். அது மட்டுமே கிடையாது, அந்த கேசஸ் எல்லாமே 2லிருந்து 3 வழக்குகள் எல்லாமே போயிட்டுருக்கிறதுனால அந்த டெட் பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான முக்கிய அறிவிப்பும் நாம் இன்னும் சில தினங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ டிஆர்பியோடைய ஆனுவல் பிளானர் இந்த ஆண்டு அதிகபட்சம் டிசம்பர் 27/8 நாம் பெற்றுக்கொள்ளலாம். டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.